இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை இந்த நாளிலே எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். தன் தகப்பனையும் தன் தாயையும் தூஷிக்கிறவனுடைய தீபம் காரிருளில் அணைந்து போம் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனமானது தன் தகப்பனையும் தன் தாயையும் தூஷிக்கிறவனுடைய முடிவு என்னவாக இருக்கும் என்பதை தான் இந்த வசனம் சொல்லுகிறதாக காணப்படுகிறது. தாயையும் தகப்பனையும் கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி தேவன் திட்டவட்டமாக தம்முடைய பிள்ளைகளுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். ஆனால் எல்லாரும் தங்கள் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுகிறார்களா என்று சொன்னால் இல்லை. தாயும் தகப்பனும் வயதானவர்களாக மாறும்போது அவர்களை அசட்டை பண்ணுகிறவர்கள் உண்டு. ஆனால் இந்த இடத்திலே இந்த வசனத்திலே தூஷிக்கிறவர்களை பற்றி தெளிவாக சொல்லுகிறது. தூஷித்தல் என்றால் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையை மறைத்து பொய்யை சொல்லி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி அவமானப்படுத்துவதுதான் தூஷித்தல் ஆகும். அந்த காரியத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டுமானால் தேவனுடைய பிள்ளைகளை இந்த உலகமானது தூஷிப்பதை பற்றி பேதுரு தன்னுடைய நிருபத்திலே மிக அழகாக எழுதுகிறார். அதை நான் உங்களுக்கு வாசித்து காட்ட விரும்புகிறேன். ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். கிறிஸ்துவுக்கேற்ற உங்கள் நல்ல நடக்கையை தூஷிக்கிறவர்கள் உங்களை அக்கிரமக்காரர் என்று உங்களுக்கு விரோதமாய் சொல்லுகிற விஷயத்தில் வெட்கப்படும்படிக்கு நல்மனசாட்சி உள்ளவர்களாய் இருங்கள் என்று சொல்லி பேதுரு எழுதுகிறார். எதன் நிமித்தம் தூஷிக்கிறார்கள்? தேவனுடைய பிள்ளைகள் தீமையான நடக்கையுள்ளவர்களாக இருப்பதனால் தூஷிக்கப்படவில்லை. அந்த பதினாறாவது வசனத்தின் துவக்கத்திலே சொல்லுகிறார், உங்கள் நல்ல நடக்கையை தூஷிக்கிறவர்கள் என்று சொல்லுகிறார். உங்களுக்கு விரோதமாய் சொல்லுகிற விஷயம் என்று சொல்லுகிறார். அதிலே அவர்கள் வெட்கப்பட்டு போகத்தக்கதாக நீங்கள் தொடர்ந்து நல் மனசாட்சி உள்ளவர்களாக இருங்கள் என்பதை அங்கே குறிப்பிடுகிறார். தூஷித்தல் என்றாலே உண்மையை சொல்லி நம்மை அவமானப்படுத்துவதல்ல, உண்மை இல்லாததை சொல்லி நம்மை அவமானப்படுத்துவது. நான்காவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். அந்த துன்மார்க்க உலையிலே அவர்களோட கூட நீங்கள் விழாதிருக்கிறதுனாலே அவர்கள் ஆச்சரியப்பட்டு உங்களை தூஷிக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உலகமானது துன்மார்க்க உலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளோ அவர்களைப் போல துன்மார்க்க உலையிலே விழுவதில்லை. இதனாலே அவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள் என்று இந்த வசனத்திலே பேதுரு குறிப்பிடுகிறார். ஆச்சரியப்படுகிறவர்கள் விழாதவர்களை பாராட்ட வேண்டுமே.
பாராட்டுவதற்கு பதிலாக தூஷிக்கிறார்களாம். இதுதான் ஆச்சரியமான ஒரு காரியம். இந்த உலகம் அப்படிப்பட்டதா என்று சொன்னால் ஆம். உண்மையை மறைத்து, நன்மையை மறைத்து, பொய்யானவைகளை பேசி நல்லவர்களை தூஷிக்கிற உலகம்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகம். இந்த நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலே சரியாக சொன்னால் பாராட்டப்பட வேண்டியவர்கள் அவளை குறித்து பொல்லாத காரியங்களை சொல்லி அவமானப்படுத்துவதை தான் இந்த இடத்திலே சொல்லுகிறது. தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி வேதம் தெளிவாக எச்சரிக்கிறது. யாத்திராகமம் இருபதாவது அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே அந்த கற்பனையானது வாக்குத்தத்தத்தோடு கூட நமக்கு கொடுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அதை வாசிக்கிறேன் பாருங்கள். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று சொல்லி தெளிவாக ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கட்டளையிடுகிறவராக இருக்கிறார். ஒரு மனிதன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணும் பொழுது அவனுடைய நாட்கள் நீடித்திருக்கும் என்ற வாக்குத்தத்தத்தை தேவன் சொல்லுகிறார். அதே போல தன் தகப்பனையும் தாயையும் தூஷிக்கிறவனுடைய வாழ்நாளோ சடுதியிலே முடிவடையும் என்பதை தான் இந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறதாக இருக்கிறது. தகப்பனையும் தாயையும் தூஷிக்கிற பிள்ளைகள் அநேக நேரத்திலே தாங்கள் நினைப்பது போல தங்கள் பெற்றோர் இல்லை என்பதனாலே அப்படி செய்கிறார்கள். அல்லது மற்ற பெற்றோரோடு கூட தங்கள் பெற்றோரை ஒப்பிட்டு பார்த்து அவர்களைப் போல இல்லை, அவர்களைப் போல எங்களை இவர்கள் வளர்க்கவில்லை என்று சொல்லி தூஷிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். அப்படி அல்ல, வசதியாயிருக்கிற பெற்றோரை காட்டிலும் வசதி குறைவாயிருந்த பெற்றோர்கள் தான் தங்கள் பிள்ளைகளுக்காக அதிகமான தியாகத்தையும் அதிகமான முயற்சிகளையும் எடுத்து வளர்த்திருப்பார்கள். இவர்கள்தான் அதிகமாய் கனம் பண்ணப்பட வேண்டியவர்கள். தங்களுக்கு வசதி இல்லை என்பதனாலே தங்கள் பிள்ளைகளை தூக்கி எறிந்து விட்டார்களா என்று சொன்னால் இல்லை. அவர்கள்தான் தங்களுடைய முழு முயற்சியும் போட்டு தங்களால் இயன்ற எல்லாவற்றையும் தங்கள் பிள்ளைகளுக்காக செய்தவர்களாக இருக்கிறார்கள். அப்படியானால் பிள்ளைகள் தங்கள் பெற்றாரிடம் பெற்ற நன்மைகளை உணர வேண்டியவர்களாயிருக்கிறார்கள் முதலாவது. இரண்டாவதாக தங்கள் பெற்றாருக்கு நன்றி உள்ளவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும். மூன்றாவதாக பெற்றாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பிள்ளைகள் செய்ய வேண்டும் என்பது மிகவும் முக்கியமான ஒரு காரியம். தாங்கள் நினைப்பது போல இல்லை என்பதனாலே அவர்களை தூக்கி எறிந்துவிட முடியுமா? இல்லை. நானும் நீங்களும் நம்முடைய பெற்றாரை கனம் பண்ண வேண்டும். அவர்கள் படித்தவர்களாயிருக்கலாம், படியாதவர்களாயிருக்கலாம், வசதியானவர்களாயிருக்கலாம், வசதி குறைந்தவர்களாயிருக்கலாம், ஏழ்மையிலே நம்மை வளர்த்தவர்களாக இருக்கலாம், மற்ற பிள்ளைகளைப் போல நம்மை பெரிய பள்ளிகளிலே படிக்க வைக்காதவர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்கள்தான் நம்முடைய பெற்றோராயிருக்கிறார்கள். அவர்களை கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இந்த வசனத்திலே கனம் பண்ணாமல் போவதை மட்டுமல்ல, சில பிள்ளைகள் தங்கள் பெற்றாரை தூஷிக்கிறவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தங்கள் பெற்றாரிடத்திலே பெற்ற நன்மைகளை அவர்கள் உணராதிருக்கிறார்கள். தங்கள் பெற்றார் தங்களை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தார்கள், ஆளாக்கினார்கள். இப்பொழுது தாங்கள் இருக்கிற நிலைமையில இருப்பதற்கு காரணம் தங்களுடைய பெற்றார் என்பதை உணராதவர்களாக, நன்றியற்றவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, தங்கள் கடமைகளை செய்ய மறுக்கிறவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் மறுப்பவர்கள் மட்டுமல்ல, அவர்களுக்கு தாங்கள் செய்ய வேண்டிய கடமைகளையும் அவர்களை கனப்படுத்த வேண்டிய கனத்தையும் கொடாமல் போகிறதுனாலே அவர்களை தூஷிக்கிறவர்களாகவும் இருக்கிறார்கள். பெற்றாரை அவமானப்படுத்துகிறவர்களாகவும் இருக்கிறார்கள். இந்த நாட்களிலே இப்படிப்பட்ட காரியம் அதிகமாய் நடந்து வருகிறதை நாம் உலகத்திலே பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். பெற்றார் வயது சென்ற பொழுது அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகளை ஏதோ ஒரு காரணம் சொல்லி, சாக்கு போக்குகள் சொல்லி, தங்கள் சூழ்நிலைகளை காரணம் காட்டி அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய மறுக்கிற பிள்ளைகள் ஏராளமானவர் இருக்கிறார்கள். நம்முடைய பெற்றாரை நாம் கனம் பண்ண வேண்டும். அது கணவனுடைய பெற்றாராய் இருந்தாலும் சரி, அது மனைவியினுடைய பெற்றாராய் இருந்தாலும் சரி, இரண்டு பேரும் கனம் பண்ணப்பட வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அப்படி கனம் பண்ணவில்லை என்று சொன்னால், பெற்றார் அவமானப்படுத்தப்படுவார்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய மரியாதை கொடுக்கப்படவில்லை என்று சொன்னால், வேதம் இந்த இடத்துல என்ன சொல்லுகிறது? தன் தகப்பனையும் தன் தாயையும் தூஷிக்கிறவனுடைய தீபம் காரிருளில் அணைந்து போம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதனுடைய அர்த்தம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மிக ஆழமான அர்த்தமுடைய ஒரு வார்த்தைகளாக இருக்கிறது. அவர்களுடைய தீபம் காரிருளில் அணைந்து போம். தீபமே இருட்டிலே தேவையான ஒன்று. ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது என்னவென்று சொன்னால், காரிருளில் அவருடைய தீபமானது அணைந்து போம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பணம் இருந்தால் வாழ்ந்து விடலாம் என்று சொல்லி அநேகர் நினைக்கிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் முன்னேறி செல்வதற்கு, மேன்மை அடைவதற்கு ஒரு வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையிலே தேவை என்பதை மறந்து போக வேண்டாம். ஆண்டவர் இந்த உலகத்தை உண்டாக்கின பொழுது முதலாவதாக வெளிச்சத்தை தான் உண்டாக்கினார். ஆம், ஒரு மாற்றம் வர வேண்டுமானால், ஒரு காரியம் மேன்மை அடைய வேண்டுமானால் அங்கே ஒரு வெளிச்சம் அவசியமானதாக இருக்கிறது. இதை புரிந்து கொள்வதற்காக பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து ஒரு உதாரணத்தை நான் எடுத்துக்காட்ட விரும்புகிறேன். இரண்டு நாளாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். கர்த்தர் தாவீதுக்கும் அவன் குமாரருக்கும் என்றென்றைக்கும் ஒரு விளக்கை கட்டளையிடுவேன் என்று சொல்லி அவனோடே பண்ணின உடன்படிக்கையின் நிமித்தம் தாவீதின் வம்சத்தை அழிக்க சித்தமில்லாதிருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சந்ததியானது அழிந்து போகாமல் இருக்க வேண்டுமானால் அங்கே ஒரு வெளிச்சம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே, உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்தாம் வசனத்திலே உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாயிருந்து என்று சொல்லி வாசிக்கிறோம். நம்முடைய பாதைகள் செவ்வைப்படுத்தப்பட வேண்டுமானால், என் பாதையிலே தொடர்ந்து முன்னேறி செல்ல வேண்டுமானால், என் வாழ்க்கையிலே உண்மையான முன்னேற்றங்களை நான் அடைய வேண்டுமானால், தேவன் எனக்கு அந்த வழிகளை ஏற்படுத்தி கொடுத்தால்தான் அது சாத்தியமாகும். தாவீதின் வாழ்க்கையிலே ஆண்டவர் சொல்கிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், என்றென்றைக்கும் ஒரு விளக்கை கட்டளையிடுவேன் என்று சொல்கிறார். தாவீதுக்கு பின்பதாக சாலமோன், சாலமோனுக்கு பின்பதாக ரெகொபெயாம், அவனுக்கு பின்பதாக அவனுடைய குமாரன், இப்படியே தொடர்ந்து அங்கே தேவன் அவனுடைய குமாரர்களை கட்டளையிட்டான். யூதாவை தவிர்த்து வேறு யாருமே யூதா கோத்திரத்தை ஆளும்படியாக வரவில்லை. காரணம், தேவன் அதை அனுமதிக்கவில்லை. இஸ்ரவேல் ராஜ்யத்திலே நாம் பார்ப்போமானால், முதலாவதாக சவுல் ராஜாவாக இருந்தான். அவன் பென்யமீன் கோத்திரம். அதற்கு பின்பதாக அவன் தேவனுக்கு உண்மையற்றவனாய் இருந்தபடியினாலே ராஜ்யபாரம் உடைந்து போயிற்று. அதற்கு பின்பதாக நாம் தொடர்ச்சியாய் பார்ப்போமானால், ஒரே கோத்திரத்தின் கையிலே அந்த ராஜ்யம் இருக்கவில்லை. அதனுடைய அலங்கோலத்தை நாம் தொடர்ச்சியாய் பார்க்க முடிகிறது. ஆனால் யூதா கோத்திரத்திலே அப்படி அல்ல. யூதா கோத்திரத்திலே தாவீதின் குடும்பம்தான் அந்த ராஜ்யத்தை ஆண்டது. அதை தான் ஆண்டவர் இங்கே சொல்கிறார். கர்த்தர் தாவீதுக்கும் அவன் குமாரருக்கும் என்றென்றைக்கும் ஒரு விளக்கை கட்டளையிடுவேன் என்று சொல்லி அவனோடே பண்ணின உடன்படிக்கையின் நிமித்தம் தாவீதின் வம்சத்தை அழிக்க சித்தமில்லாதிருந்தார். நம்முடைய வாழ்க்கை அழிந்து போகாமல் இருக்க வேண்டுமானால் தேவன் கட்டளையிடும் ஒரு விளக்கு அவசியமாயிருக்கிறது. அதை தான் இந்த நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலே தெளிவாக வாசிக்கிறோம். தன் தகப்பனையும் தன் தாயையும் தூஷிக்கிறவனுடைய தீபம் காரிருளில் அணைந்து போம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நான் தொடர்ந்து முன்னேற வேண்டுமானால், தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே சிறக்க வேண்டுமானால், தேவன் கட்டளையிடுகிற ஒரு வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையில் அவசியமாயிருக்கிறது. தேவன் கட்டளையிடுகிற வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டுமானால் நாம் தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டியவர்களாயிருக்கிறோம். யாத்ராகமத்திலே ஆண்டவர் சொல்லும் பொழுது, கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேசத்தை கொடுப்பதும் கர்த்தர் தான். அந்த தேசத்திலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்காக கிருபை கொடுப்பதும் கர்த்தர் தான். அப்படியானால் கர்த்தருடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையிலே வேண்டுமானால் நான் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டியவனாக இருக்கிறேன். தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண வேண்டியது அவ்வளவு அவசியமான ஒரு காரியமாய் இருக்கிறது. அது தேவனுடைய கட்டளையாக இருக்கிறது. அதை ஒரு பிள்ளை செய்யாதே போகுமானால் ஆண்டவர் சொல்லுகிற எச்சரிப்பு என்னவென்று சொன்னால், ஏற்கனவே நீ இருளான பாதையிலே நடந்து கொண்டிருக்கிறாய், அதிலே நீ தொடர்ந்து போக முடியாதபடிக்கு உன் வாழ்க்கை முடிவுக்கு வரத்தக்கதாக இருக்கிற தீபமும் அணைந்து போய்விடும் என்பதை தேவன் எச்சரிக்கிறவராக இருக்கிறார். தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டியது எத்தனை அவசியமாயிருக்கிறது. அதிலே மிக முக்கியமான ஒரு காரியம், உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ண வேண்டும். அவளை தூற்றக்கூடாது. அவளுடைய குறைவுகளை நீ பேசிக்கொண்டே இருக்கக்கூடாது. அவளை குற்றம் சாட்டிக் கொண்டே இருக்கக்கூடாது. அவளை குறை சொல்லிக் கொண்டே இருக்கக்கூடாது. எல்லா மனிதர்களும் குறை உள்ளவர்கள் தான். அதுக்கு பதிலாக அவர்கள் நம்மை பெற்று வளர்த்தபடியினாலே, நம்மை ஆளாக்கினபடியினாலே, இன்றைக்கு நாம் இருக்கிறபடி இருக்கிறதற்கு காரணம் அவர்கள் என்பதை அறிந்து அதற்குரிய கனத்தையும் மகிமையும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். பெற்றாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம் செய்ய வேண்டும். நீதிமொழிகள் பதினைந்து இருபதிலே வாசிப்போமானால், ஞானமுள்ள மகன் தகப்பனை சந்தோஷப்படுத்துகிறான், மதியற்ற மனுஷனோ தன் தாயை அலட்சியம் பண்ணுகிறான் என்று சொல்லி வாசிக்கிறோம். நம்முடைய பெற்றோரை நாம் சந்தோஷப்படுத்துகிறோமா அல்லது அவர்களை அலட்சியம் பண்ணி அவமானப்படுத்துகிறோமா என்பதை சோதித்து பார்க்க வேண்டும். தேவன் இங்கே மிக தெளிவாக நம்முடைய வாழ்க்கையின் தொடர்ச்சி எதிலே இருக்கிறது என்பதை சொல்கிறார். என் வாழ்க்கை தொடர்ந்து முன்னேறி செல்ல வேண்டுமானால் பணம் மட்டும் இருந்தால் போதாது, படிப்பு மட்டும் இருந்தால் போதாது, பதவி மட்டும் இருந்தால் போதாது, தேவனுடைய ஆசீர்வாதம் வேண்டும். தேவனுடைய ஆசீர்வாதம் வேண்டுமானால் நாம் அவர் கீழ்ப்படுகிற கீழ்ப்படிதல் அவசியமாயிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம், நம்முடைய தகப்பனுக்கும் தாய்க்கும் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை சோதித்து பார்த்து தவறுகள் உண்டானால் மனம் திரும்பி பெற்றாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.